இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது குறித்த செய்தியாளரின் கேள்விக்கு தனது உயரம் தனக்கு தெரியும் என கலைஞர் பாணியில் முதல்வர் MK Stalin பதிலளித்துள்ளார்.
வேற என்ன? வேற ஒன்றும் இல்லையா? போட்டாங்க. ஆ, நான் ஏற்கனவே இதற்கு பல முறை பதில் சொல்லியிருக்கிறேன். கலைஞர் சொன்னதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன். என் உயரம் எனக்கு தெரியும். முதல்ல தேர்தல் முடிவுகளை முழுமையாக வரல. அது வெளிவந்த பிறகு அந்த கருத்தை பற்றி அப்புறம் பேசலாம். ஆ, இதுங்க காலை ஊன்றப்போ சொல்கிறேன் என்னன்னா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.